வணக்கம். நீங்கள் T N P S C group four, group two, TET exam போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு கண்டிப்பாக தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி மற்றும் தமிழ் பகுதியில் சமச்சீர் கல்வி சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்க புக்கில் இருந்து தான் கேட்பாங்க. இந்த வீடியோவில் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் ஒன்றுலேருந்து பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் மட்டும் பார்க்கலாம். இயல் ஒன்று செய்யுள் பகுதி இளந்தமிழே. இந்த இளந்தமிழே அப்படிங்கிற செய்யுள் பகுதி வந்து சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த பாக்ஸில் அவரை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். இளந்தமிழே அப்படிங்கிற கவிதை பகுதி சிற்பி பாலசுப்ரமணியத்தின் நிலவு பூ என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இளந்தமிழே என்னும் கவிதை பகுதி வந்து நிலவு பூ என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இவர் பார்த்தீங்கன்னா கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் என பன்முகம் கொண்டவர். பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து எந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியிருக்காருன்னா பாரதியார் பல்கலைக்கழகத்தில். இவர் மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலிற்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார். இவருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இவர் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி முதலிய பல கவிதை நூல்களை ஆக்கியவர். என்னென்ன கவிதை நூல்கள் வந்து இவர் எழுதியிருக்காரு? ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி, இதெல்லாம் வந்து இவருடைய கவிதை நூல்கள். இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் எழுதியுள்ளார். இவருடைய உரைநடை நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும். மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். எப்படி இதில் கொஷின் கேட்கலாம்னா, மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்தவர் யாரு அப்படின்னு கேட்டால் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். இவர் சாகித்ய அகாதமியின் செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் சாகித்ய அகாடமியின் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார். இப்போ வர காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல எல்லாம் கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை பற்றி ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டு இதில் எந்தெந்த பாயிண்ட்ஸ் வந்து சரி தவறு அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் நம்ம மேக்ஸிமம் எல்லா டாபிக்ஸும் எல்லா பாயிண்ட்ஸும் ஒன்று விடாமல் படித்தாதான் நம்ம அட்டன் பண்ண முடியும். இப்போ நெக்ஸ்ட்டு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம்.
அடுத்த பகுதி உரைநடை தமிழ் மொழியின் நடை அழகியல் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து பார்க்கலாம். இந்த டாபிக் வந்து தமிழ் மொழியின் நடை அழகியல் அப்படிங்கிற பகுதி வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா தீசு நடராசன் அவர்கள். இந்த உரைநடை பகுதி தீசு நடராசன் எழுதிய தமிழ் அழகியல் என்ற நூலிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர்களில் தீசு நடராசன் குறிப்பிடத்தக்கவர். தீசு நடராசன் அவர்கள் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், போலந்து நாட்டின் வார்சா பல்கலைக்கழகம், திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தவர். இவர் எந்தெந்த பல்கலைக்கழகத்துல பணிபுரிந்திருக்காருன்னா மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், போலந்து நாட்டின் வார்சா பல்கலைக்கழகம், திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். இப்ப இவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காருன்னு பார்க்கலாம். கவிதை எனும் மொழி, திறனாய்வு கலை, தமிழ் அழகியல், தமிழின் பண்பாட்டு வெளிகள் உள்ளிட்ட நூல்களை இயற்றியுள்ளார். தீசு நடராசன் அவர்கள் கவிதை என்னும் மொழி, திறனாய்வு கலை, தமிழ் அழகியல், தமிழின் பண்பாட்டு வெளிகள் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். அடுத்து தன்னேர் இல்லாத தமிழ் அப்படிங்கிற செய்யுள் பகுதியிலிருந்து பார்க்கலாம். இந்த செய்யுள் பகுதி தண்டி அலங்காரத்திலிருந்து எடுத்திருக்காங்க. இந்த பகுதியிலிருந்து பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள். அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவலயானந்தம். தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவலயானந்தம் இந்த நூல்கள்லாம் அணி இலக்கணத்தை மட்டும் கூறும். அடுத்து இலக்கியத்தையும் அணி இலக்கணத்தையும் கூறும் இலக்கண நூல்கள் தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்து வீரியம். தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்து வீரியம் இந்த இலக்கண நூல்கள் எல்லாம் இலக்கியத்தையும் அணி இலக்கணத்தையும் பற்றி கூறுகின்றன. இதை நாம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் பார்த்தீங்கன்னா மூணே மூணு தான். அதனால் அதை மட்டும் மெமரைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். மற்றதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணிடலாம் ஈஸியாக. தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவலயானந்தம் இந்த மூணு மட்டும் அணி இலக்கணத்தை மட்டும் கூறுது. மற்றதெல்லாம் இலக்கியத்தையும் இலக்கணத்தை பற்றியும் சொல்லுது. அடுத்து தண்டி அலங்காரம் பற்றி பார்க்கலாம். தண்டி அலங்காரம் அணி இலக்கணத்தை கூறும் சிறப்பான நூல்களுள் ஒன்று. இப்பாடப்பகுதி பொருள் அணியியல் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அதாவது தண்டி அலங்காரம் மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. அதுல ஒன்று தான் பொருள் அணியியல். இங்க கொடுத்திருக்க பாட்டு வந்து பொருள் அணியியல் பகுதியில இடம்பெற்றிருக்கு. அடுத்து காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இந்த தண்டி அலங்கார நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தண்டி ஆவார். தண்டி அலங்காரம் காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது.
இந்த தண்டி அலங்கார நூலை எழுதிய தண்டி அவர்கள் கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இந்நூல் பொதுவியல், பொருள் அணியியல், சொல் அணியியல் என மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. அதாவது தண்டி அலங்காரம் மூன்று பிரிவுகளை உடையது. பொதுவியல், பொருள் அணியியல், சொல் அணியியல் அப்படிங்கிற மூன்று பிரிவுகளை உடையது. இலக்கண நூலார் உரையாசிரியர்கள் பலரால் எடுத்தாளப்பட்ட பெருமை பெற்றது. தண்டி அலங்காரம் வந்து இலக்கண நூலார் உரையாசிரியர்கள் பலரால் எடுத்தாளப்பட்ட பெருமை பெற்றது. இந்த பகுதியில் மீதி இருக்க பாக்ஸ் இன்ஃபர்மேஷனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.